இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் இறையாற்றலின் ஆசீர்வாதத்தாலும் இறையருளின் ஆசீர்வாதத்தாலும் தொடர்ந்து அற்புதமாக குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து ஜூன் மாத ஜோதிர்லிங்க பரிகாரத்தையோட சேர்த்து ஜூன் மாத ராசி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது விருச்சக ராசி நண்பர்களே. விருச்சக ராசி என்றவுடன் நீண்ட நெடிய நாட்களாக விருச்சக ராசிக்கு ஒரு நல்ல பலனை சொல்ல முடியவில்லை, நல்ல பலன்களை அறுவடை செய்ய முடியவில்லை என்று தொடர்ந்து ஒரு கஷ்டகாலங்களை சந்தித்து கொண்டு இருக்கும் விருச்சக ராசி நண்பர்களே, உங்களுக்கு எல்லோருக்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. குரு பயிற்சி பலன்களே ஆகோ ஓஹோ என்று எல்லாரும் சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு உண்மையான குரு பார்வை கிடைக்கக்கூடிய நாள் ஜூன் மூன்றாம் தேதி நண்பர்களே. ஜூன் மூன்றாம் தேதி மிக அற்புதமாக வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக ஜூன் மூன்றுக்கு அப்புறம் வரப்போகின்றது. ஏனென்றால் மன்னவன் பொன்னவன் அங்கிருந்து பதினோரு மாதங்கள் உங்களுடைய ராசிகளை பார்க்க போகின்றார். அதுக்கப்புறம் ஒரு மாதமும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் நண்பர்களே. ஆக மொத்தம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய முடிவுகள், பெரிய முயற்சிகள், பெரிய பெரிய ச சந்தர்ப்பங்கள், ரொம்ப நாட்களாக முடிவு எது அடைந்து கொண்டிருந்த எல்லா நிகழ்வுகளும், திருமண வைபவமாகட்டும், குழந்தை பேராகட்டும், இல்லை வந்து பதவி பதவிகள் உயர்ந்த பதவிகளாகட்டும், இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் யாராச்சும் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நின்றிருந்தார்கள் அவர்களுக்கெல்லாம் வெற்றி மேல் வெற்றி குவித்து பெரிய பெரிய அரசாங்க பதவிகள் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுமொத்தத்தில் ஒரே வார்த்தையில் சொல்ல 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 வேண்டும் என்றால் வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாத துவக்கம் அமையப் போகின்றது நண்பர்களே. அதை விட தேண்டு சுக்கிரன், மற்றபடி வந்து பார்த்தீர்கள் என்றால் கேதுவோட அம்சம், ராகுவோட அம்சம், இது எல்லாத்தையும் எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு உங்களுடைய ராசியாதிபதி ராசியாதிபதி மட்டும் கொஞ்சோண்டு எதிரிகளையும் தேவையில்லாத விமர்சனங்களையும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிகிற மாதிரி இருக்கும். தேவை தேவையில்லாத விமர்சனங்கள், தேவையில்லாத சில சில அவப்பெயர்கள், கடைசி நேரத்தில் உங்களுடைய ராசியாதிபதினாலேயே செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பதனால் செவ்வாயினாலேயே சில விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி சுக்கிரனாகட்டும் சுக்கிரன் சுக்கிரனாகட்டும் புதனாகட்டும் அவையெல்லாம் அமைந்திருக்கிற இடங்கள் எல்லாமே மேபி எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சுபிட்சமாகத்தான் இருக்கின்றது இந்த ஜூன் மாதத்தை எடுத்துக்கொண்டால். அதே போன்று ராகுகேதுகளும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்தில் தான் அமைந்திருக்கின்றது நண்பர்களே. சனியும் ஒரு சனியோட அமைப்பும் நன்றாக இருப்பதனால் ஒட்டுமொத்தமாக சொல்ல செல்வது என்றால் மன்னவன் பொன்னவன் வருட கோள்களில் மிக பலமான ஒரு கிரகம். மற்ற கோள்கள் எப்படி இருந்தாலும் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப நன்றாக இருப்பதனால் இடம் மாறுதல், பதவி மாறுதல், வேலை மாறுதல், அதை தாண்டி உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வருதல், மீண்டும் மீண்டும் உயர்ந்த வெற்றி வெற்றிக்கனியை கவிக்கக்கூடிய காலகட்டங்கள், இது எல்லாமே விருச்சிக ராசிக்கு ஒன்றாக கைகூடி வருகின்றது நண்பர்களே. ஆகவே சம்பள உயர்வு ஏற்படும், திருமண நிச்சய திருமணங்களுக்கு முயற்சி செய்கின்றவர்களுக்கு அது கைகூடி வரும். அதே போன்று குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணிட்டு அது கைகூடி வரும். அதே போன்று வேலை மாறுதல், வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு யோகங்கள், அதே மாதிரி விஷயங்களுக்கும் அது கைகூடி வரும் நண்பர்களே. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் எதுவும் வர வேண்டியது, பாகப்பிரிவினை எதுவும் வந்து சொத்து பத்து பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு வழக்கு இது மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இந்த ஜூன் மாதத்தில் அதற்கான அறிகுறிகள் தெரிந்து வெற்றி மேல் வெற்றி குவித்து வெற்றி மாலை உங்களுக்கு வந்து விழுகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கின்றது நண்பர்களே. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு வருடம் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது போன்று விருச்சிக ராசிக்கு முன்னாடி அஞ்சு ஆண்டுகளும் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டங்களில் இந்த ஓராண்டு காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான முடிவுகள், உதாரணத்துக்கு திருமணம் செய்ய போனது இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி போகணும் வேண்டாம், இப்பயே செய்யுங்கள் நண்பர்களே. குழந்தை பெரும் ட்ரை பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஆனால் குழந்தை பிறகு அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே குரு பார்வை இருக்கும் போதே செய்து கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு வந்து வியாழ நோக்கம் வந்து விட்டதா, குரு பார்வை வந்து விட்டதா என்று கிராமங்களில் சொல்வார்கள். அது வந்து விட்டது விருச்சிக ராசிக்கு. ஆகவே பட்டையை கிளப்பக்கூடிய, வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய, கோடி மேல் கோடியை குவிக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முக்கியமான முடிவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையப் போகின்றது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போடும் மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையப் போகின்றது நண்பர்களே. அப்புறம் என்ன விருச்சிக ராசி நண்பர்களே, ஜமாயிங்க, நூறு மடங்கு வேகத்தோடு ஓடுங்க, எல்லா செயல்களும் செய்யுங்க. இந்த நல்ல நல்ல காலம் இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்கிறோம், அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு உட்காந்துருக்காம உங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கின்றது. கோளும் நல்லா இருக்கிறது, நாளும் நல்லா இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு சுக்கிர திசையும் அற்புதமாக இருக்கின்றது, குரு திசையும் அற்புதமாக இருக்கின்றது, எல்லாமே சூப்பராக இருக்கிறனால இப்போ இருக்க அதுக்கப்புறம் ஏன் தடை? ஆகவே அடிச்சு தூள் கலப்புங்க நண்பர்களே. வாழ்த்துக்கள். அதே போன்று இந்த நான் சொல்ல பரிகாரங்கள் எல்லாம் உங்களுடைய கோச்சார பரிகாரங்கள், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய சுய ஜாதகம், யோக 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 திசை, யோக புத்தி நடக்குதா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். யோக அந்தரம் நடக்கின்றதா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்ப ஜோசியரிடமோ இல்லை நல்ல ஜோதிடரிடமோ ஆலோசனை செய்து கொண்டு அதுக்குள்ள பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அதே போன்று நான் குரு பயிற்சி காலத்திலையும் சொன்னேன், இப்போவும் சொல்கின்றேன், உங்களுக்கான ஜோதிலிங்க பரிகாரம் நண்பர்களே அற்புதமாக நீங்கள் செய்து மகாராஷ்டிராவுக்கு பக்கத்தில் ஹைதராபாத்லேருந்து மகாராஷ்டிரா ஹைதராபாத்லேருந்து இரநூத்தம்பது கிலோமீட்டரில் இருக்கிற அவுண்டா நாகநாத் என்று சொல்லக்கூடிய நாகர் வழிபடுவது. ஏன்னா கோச்சாரத்தில் உங்களுக்கு வந்து ராகு கேதுக்கள் ஓரளவுக்கு வந்து ஒரு சூழ்நிலையில் தான் அமைந்திருக்கின்றது. அதையும் செய்து கொள்ள சரி செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து உங்கள் ஜென்ம ஜென்மாந்திர கர்மாக்கள், உங்கள் ஜென்ம ஜென்மாந்திர நட்சத்திரத்துக்கு ஏற்பட உங்கள் ஜென்ம ஜென்மாந்திர வாழ்க்கை வாழ்க்கைக்கு விடிவெளி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அவுண்டா நாகநாத். இந்த அவுண்டா நாகநாத் ஒருடைய ஒரு தடவையாவது செய்து வாருங்கள், சென்று வாருங்கள் நண்பர்களே. இப்பொழுது அதற்கான காலகட்டம் உங்களுக்கு கணிந்து வருகின்றது. ஆகவே அவுண்டா நாகநாத் பயணம் மேற்கொண்டு வாருங்கள். வந்து வீட்டில் இறங்கினுடைய ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன காரியத்திற்காக காலத்தை உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ, என்ன விஷயங்கள் தடைபட்டு கொண்டிருக்கின்றோ எல்லாமே வெற்றி மேல் வெற்றி குவித்து அவுண்டா நாகநாத்துடைய ஆசீர்வாதத்தை, அவுண்டா நாகநாத் ஜோதிலிங்கத்தோட ஆசீர்வாதத்தில் உங்கள் வாழ்வில் பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்து ஆண்டு காலம் வாழ்வாங்கு வாழ உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்று நம்ம அற்புதமான பதிவுகளை காண நம்முடைய அமிர்தஹாரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.